Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
செய்திகளை தொடர்ந்து பார்ப்போம். கோவை புறநகரில் கல்லூரி மாணவர்கள் அறை எடுத்து தங்கியுள்ள பகுதிகளில் போதைப் பொருள் குறித்த சோதனையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரசாந்த் இணைகிறார். பிரசாந்த், முழு விவரங்கள் என்ன?
பத்மநாபன், கோவையில் இருக்கக்கூடிய மாநகர் பகுதிகளில் கடந்த வாரம் மாநகர காவல்துறையினர் வந்து மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் மற்றும் அந்த கல்லூரிகளுக்கு அருகே தங்கியிருக்கக்கூடிய மாணவர்கள் தங்கக்கூடிய விடுதிகளில் தொடர்ந்து சோதனை நடத்தினாங்க. குறிப்பாக கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் அதிகமாக பயன்படுத்துவதாக அந்த தகவலின் அடிப்படையில, அது குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் இதற்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலின் அடிப்படையில தொடர்ச்சியாக ஒரு சோதனை நடத்தினாங்க. குறிப்பாக சரவணம்பட்டி, குனியமுத்தூர், மாநகர பகுதியில் பீர்மடு உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் ஈடுபட்டாங்க. அதே போல இந்த வாரம் தற்போது கோவையுடைய புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய கல்லூரிகள், புறநகர் இருக்கக்கூடிய கல்லூரிகள் மற்றும் கல்லூரிகள் அருகே இருக்கக்கூடிய விடுதிகள், தனியார் இருந்தாங்க அங்கெல்லாம் குறிப்பாக குறும்பாளையம், கீரநத்தம், கோவில்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது அந்த புறநகர் போலீசார் வந்து சோதனை ஈடுபட்டிருக்காங்க. மாநகரத்துல முழுமையாக இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும், அதுவும் குறிப்பாக கல்லூரி மாணவர்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள், இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் தலைமையில உத்தரவின் பேர்ல தற்போது ஒவ்வொரு காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக காலை சரியாக 10 மணிலிருந்து சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. காவல்துறை தொடர்ந்து ஒவ்வொரு அறைகளுக்கும் சென்று மாணவர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள், போதை வஸ்துகளை அவர்கள் பழகி அடிமையாகிறார்களா, அதை பயன்படுத்துவதற்கான பிரத்யேக அந்த அறைகள்ல ஏதாவது ஏற்பாடு இருக்கிறதா என்பதெல்லாம் குறித்து நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு வராங்க. தொடர்ச்சியாக இது குறித்த ஆய்வு தொடர்ந்து நடைபெறும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழக காவல்துறை போதைப் பொருட்கள் பயன்படுத்த தடுக்க வேண்டும் என்பது பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் கூட சமீப காலமாக இந்த ஆய்வுகளையும் சோதனையும் அதிக அதிரடியாக ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில கோவை மாநகர காவல்துறை கடந்த ஒரு மாதமாக இந்த சோதனை ஈடுபட்டு வராங்க.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பிரசாந்த்.